இங்க ஒருத்தன் ஒரு யுவானுக்கு சாப்பாடு சிக்கன்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஃபேமிலியை கூட்டிட்டு வந்து ஹோட்டல்ல உட்காந்துட்டு இருக்கான். ஆனா வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது டேபிளுக்கு ஒரு ஆஃபர் தான் சொல்லிடுறாங்க. உடனே இப்ப ஸ்பிளிட் ஆகி பிரிஞ்சு போயிட்டு பக்கத்து டேபிள்ல போய் உட்காந்துக்கிறாங்க. எவ்வளவு நேரம் உட்காந்துக்கிறது, சீக்கிரமா சிக்கன் சூப்பை கொண்டு வாங்கயானதும் அங்கதான் உங்களுக்கு ட்விஸ்டே காத்திருக்கு. என்னன்னு சொல்லி ஓபன் பண்ணி பார்த்தா கறியை விட சூப்புல மிளகா தான் அதிகமா இருக்கு. ஐயோ இது எப்படி சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வாயில வைக்கிறாங்க. காரம் தலைக்கிறது, வாய் வெத்தலை பாக்கு போட்ட மாதிரி செவந்து போயிடுது. வெயிட்டர் வந்து எத்தனை போயிடுங்க, இதெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னதும் இங்க பாருங்க சார், மீதி வைக்கிற சாப்பாடு எல்லாத்துக்கும் சேர்த்து அஞ்சு யுவான் கொடுக்கணும்னு சொல்லிடுறாங்க. அது அஞ்சு யுவானா, அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சாப்பிடவும் ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ தயவு செஞ்சு தண்ணி கூல் ட்ரிங்க்ஸ் ஆச்சு எத்தனை வாங்க அப்படின்னு போது அது ரெண்டுத்தோட ரேட்டு மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது யுவானுக்கு மேல போட்டிருக்கு. சோ அப்பதான் இந்த ஹோட்டல் பண்ற ட்ரிக்கே கண்டுபிடிக்கிறாங்க. சூப்பை கம்மி ரேட்டு கொடுத்துட்டு எப்படியோ தண்ணி எல்லாம் வாங்க தானே போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் ரேட் ஏத்தி வச்சுக்கிறாங்க. அட பாங்களா என்ன இப்படி வந்து ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃப் மொத்த சூப்பையும் பல்ல கடிச்சுன்னு குச்சிட்டு பாத்ரூம்ல இருந்து ஓடுறாங்க. அப்பா இதுக்கு மேல என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் பசங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்து அவங்க பாத்ரூம்ல இருந்து வரதுக்குள்ள அவங்க பவுல்ல சூப்பை ஊத்தி விட்டு ஓடிடுறாங்க. வந்து பார்த்தா இவங்க இப்ப பயங்கரமா ஷாக் ஆயிட்டு இன்னுமா மிச்சம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதையும் குடிச்சிட்டு
இந்த ஹோட்டலை விட்டே ஓடிடுறாங்க.